கடாரத்தரசன் அத்தியாயம் இருபத்து ஒன்பது. இருளில் வந்த இன்னல். நள்ளிரவு வேளையில் நித்திலன் அறையில் கையிலிருந்த சிறு விளக்கின் ஒளியில் அவள் கண்ட காட்சி மித்ராவின் எதற்கும் அஞ்சாத நெஞ்சத்தையும் கலங்க வைத்துவிட்டது. அங்கே கட்டிலில் போர்வைக்குள் நித்திரையில் இருந்த நித்திலனின் மீது கத்தி ஒன்று குத்திட்டு நின்றது. கண்கள் காட்சியை பதிவு செய்த கன நேரத்தில் தன்னையும் தன் சூழ்நிலையையும் மறந்து வீழ் என்று அலறினாள் மித்ரா தேவி. பின் உடல் நடுங்க பார்வையை நாலாபுறமும் படரவிட்டாள். உட்புற கதவருகில் விளக்குடன் நின்று கொண்டிருந்தாள் அவள். ஆனால் திறந்து கிடந்த வெளிப்புற கதவருகில் உடல் முழுக்க எதையோ கொண்டு மறைத்தபடி மற்றொரு உருவம் நின்று கொண்டிருந்தது. அப்போதுதான் அவள் கண்களில் விழுந்தது. அந்த நிழல் உருவமும் மித்ராவின் வருகையை சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அது வந்த வேலை பாதி முடிந்த களிப்பில் கட்டிலுக்கு அருகே எதையோ தேடிக்கொண்டிருந்தது. அந்த வேளை பார்த்துதான் மித்ரா அறைக்குள் நுழைந்தாள். சத்தமின்றி திறந்த கதவு வழியாக கசிந்த சிறு ஒளியைக் கண்டு முதலில் பயந்து கட்டிலின் அருகிலிருந்து வேகமாக அகன்று கதவருகே சென்று விட்டிருந்த உருவம் அந்த ஒளிக்கு காரணமான விளக்கை ஏந்தியவள் தன்னை கண்டுவிடவும் வேறு வழியின்றி இடையிலிருந்த குருவாளை எடுத்து மித்ராவை நோக்கி வீசியது. இது அத்தனையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்துவிட்டது. இத்தனையையும் பார்த்து கொண்டு மற்றொரு உருவமும் அந்த அறையில் இருந்தது. கத்தி வீசிய அந்த நிழல் உருவத்தைப் போலவே அந்த நேரத்தில் மித்ராவின் வருகையை சற்றும் எதிர்பாராமல் பெரும் மரப்பெட்டி ஒன்றின் பின்பு ஒளிந்திருந்தது. மித்ராவின் மீது கத்தி வீசப்படுவதை கண்டுவிட்டு அவள் மீது தாவியது. ஆயினும் காலம் தாழ்ந்து போயிருந்தது. கத்தி சொருகிய இடத்திலிருந்து குருதி பெருக்கெடுத்து ஓட அடிபட்டதன் அயர்ச்சியோ அல்லது நித்திலன் மீது கத்தி வீசப்பட்டிருந்தது கண்ட அதிர்ச்சியோ கண்கள் சொருக நொடி பொழுதில் மாலையாக மயங்கி துவண்டாள் மித்ராதேவி. கப்பலே விழிப்புக்குள் தள்ளப்பட்டிருந்தது. நித்திலன் ஆணைகளை கர்ஜித்து கொண்டிருக்க மருத்துவர் ஒருவர் இரத்த கசிவு நிற்க மருந்து இழைத்த துணிப்பட்டை ஒன்றை தயார் செய்து காயத்தை கட்டி கொண்டிருந்தார். கட்டிலில் படுத்திருந்த மித்ரா தேவி மயக்கம் தெளிந்த நிலையில் தன்னை சுற்றி நடப்பவற்றை ஒரு புன்சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் சோர்வு தெரிந்ததேயொழிய அவள் கண்கள் மின்னல் போல பளிச்சிட்டதை கவனிக்க தவறவில்லை நித்திலன். இடது முழங்கைக்கு மேல் கத்தி சொருகிய இடம் அவன் கண்களில் பட்டது. கொஞ்சம் இடறி இருந்தாலும் அது அந்த மென்மகளின் மெல்லிய இதயத்தை துல்லியமாக துளைத்திருக்கும் என்று நித்திலனுக்கும் கூட புரிந்தது. அவன் மனம் வலிக்க அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவளுக்கு ஏற்பட வேண்டிய வலி அவன் முகத்தில் தெரிவது கண்டு அவள் கண்களால் சிரித்து கொண்டிருந்தாள். காயத்தை மூடி மருந்திட்டு கட்டி முடித்த நேரம் கலபதியும் வீரவாள் வீரன் முத்துவீரனும் வந்தார்கள். என்ன ஆயிற்று? நித்திலன் குரலில் அவசரம். மன்னிக்க வேண்டும், எப்படியோ தப்பிவிட்டான். தன் களத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டதே என்ற தவிப்பும் குற்ற உணர்ச்சியும் தெளிவாக தெரிந்தது கலபதியின் முகத்தில்.
அபு சொன்னது போல தாக்கிவிட்டு நொடியில் கடலில் குதித்து விட்டான். எவ்வளவோ தேடி பார்த்து விட்டோம், அவன் அகப்படவில்லை. முத்துவீரன் வருத்தத்தோடு உரைத்தான். கூப்பிடு தூரத்தில் சில தீவுத்திடல்கள் இருக்கின்றன. இருட்டில் அதில் எங்கே போய் ஒளிந்தான் என்றே கண்டுகொள்ள முடியாது. நாளை காலை முதல் வேலையாக அத்தீவுகளுக்கு ஆள் அனுப்பி புதிதாய் யாரையாவது கண்டார்களா என்று விசாரிக்க சொல்கிறேன். கலபதி கேட்டுக்கொள்ளவும் நீங்கள் போகலாம் என்பது போல நித்திலன் தலையசைத்தான். அவர்கள் அங்கிருந்து அகன்றனர். அபு அருகே அமர்ந்திருந்தான். அவன் கடும் கோபத்திலிருந்தான். அவனுக்கு வருத்தமும் கூடத்தான். மித்ரா அலறியதும் முதலில் வந்து நின்றவன் அபுதான். ஆபத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவன் போல அத்தனை வேகத்தில் அவன் வந்தான். வந்தவன் கண்களில் முதலில் பட்டது நித்திலனின் கட்டில், அங்கே நின்ற கத்தி. அந்த கணம் அவன் முகத்தை நன்றாக பார்க்க முடிந்த நித்திலனுக்கு கூட அச்சம் பற்றி கொண்டது. அவனது கோபத்துக்கு காரணமானவர்கள் அவனிடம் சிக்குவதற்கு பதில் தற்கொலையே செய்து கொள்ளலாம் என்று எண்ணம் ஊட்டும்படியாக இருந்தது அபுவின் முகம். அதற்கு பிறகுதான் அவன் கண்கள் மித்ராவையும் அவள் அருகில் அமர்ந்திருந்த நித்திலனையும் கண்டு கொண்டன. அவன் மனது ஒரு துரித கணக்கை போட்டுவிட்டு கண்களை நாலா பக்கமும் பாய்ச்சியது. அவனது பார்வை வட்டத்தில் திறந்து கிடந்த வெளிக்கதவு விழுந்த அதே சமயம் வெளியே தொம் என்று ஒரு சத்தம். அந்த மர்ம மனிதன் கடலில் குதித்திருக்க வேண்டும். நொடி கூட தாமதிக்கவில்லை அபு. ஓடோடி சென்று குதித்து விட்டான் கடலில். ஏறத்தாழ இரண்டு நாழிகை நேரம் கழித்துதான் வந்தான், சொட்ட சொட்ட நனைந்தபடி. அவன் முகத்தில் கவலையும் கோபமும் ஏமாற்றமும் தாண்டவமாடியது. அவனுக்கு பிறகுதான் துடுப்பினர் சிலரும் முங்கு நீச்சல்காரர்கள் சிலரும் குதித்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். தேட ஆரம்பித்த சொற்ப நேரத்திலேயே அந்த மர்ம மனிதன் தீவுகளில் புகுந்து மறைந்து போயிருக்க கூடும் என்ற உண்மையை புரிந்து கொண்ட அபு இயலாமையால் மருகினான். வந்ததும் வராததுமாய் அபு நித்திலனைத்தான் ஏகமாக கடிந்து கொண்டான். இரவு அவன் உறங்க செல்லும் வேளையில் உடன் வந்து படுத்துக் கொள்வதாக சொன்ன அபுவை நித்திலன் தான் தடுத்து விட்டான். எவ்வளவோ முயன்றும் வேண்டாம் என்றவனிடம் கதவையாவது நன்றாக தாளிட்டுக்கொள் என்று சொல்லிவிட்டுத்தான் சென்றிருந்தான் அபு. நித்திலன் மட்டும் தன்னை அருகில் இருக்க செய்திருந்தால் அல்லது குறைந்தபட்சம் தான் சொன்னது போல கதவையாவது தாழிட்டிருந்தாலும் இந்த அசம்பாவிதம் நடந்தே இருக்காது என்று எண்ணினான் அபு. ஏன் இப்படி செய்தான் நித்திலன்? தானே தனித்து பிடித்து விடும் வெறிதானே இப்படி வந்து நிறுத்திவிட்டது. மற்றவர் உதவியை பெற்றுக்கொள்வதில் அப்படி என்ன கஷ்டம் வந்துவிடுமோ? அபுவுக்கு இது போன்ற சிக்கலான எண்ணங்கள் எப்போதும் புரிபடுவதில்லை. அவன் நேர்கோடு போல ஒரே மாதிரிதான் சிந்திப்பான். நித்திலன் மீதான கோபத்தில் அவனுடன் பேசவே இல்லை. காயம்பட்ட மித்ராவிடம் மட்டும் ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தான். அவளுக்கு இனிப்பு கலந்து கஞ்சி எடுத்து வருவதாக கூறி எழுந்து சென்றான். பணிப்பெண்களையும் அடுத்த அறைக்கு அனுப்பிவிட்டாள் மித்ரா. அனைவரும் சென்று தனிமை கிடைத்ததும் மித்ரா நித்திலனின் முகத்தை ஆவலுடன் பார்க்க அவனோ சீறினான். முட்டாள், அறிவில்லை, ஏன் இப்படி செய்தாய்? எங்கே எந்த நேரத்தில் வருவது என்று வேண்டாமா உனக்கு அறிவு?
அவனது கேள்வியில் முகமெல்லாம் ரத்தம் வற்றி போனது மித்ராவுக்கு. என்ன கேட்டுவிட்டான்? அதுவும் என்ன எண்ணத்தில் கேட்டுவிட்டான்? அடுத்த நொடி அதே வெளிரிய முகம் இரத்த மேறி சிவந்தது சினத்தில். சோழகுமாரரே, வார்த்தையில், பெண்களின் கண்ணியம் குறித்த வார்த்தையில் நிதானம் தேவை. பிசிறற்று வந்த பதிலில் சற்று சூடு தணிந்தாற் போல தெரிந்தான் நித்திலன். ஆனால் அவள் கொதித்து போயிருந்தாள். ஆக இவனுக்கு என்னவோ இவள் இவன் மீது மையல் கொண்டு வந்ததாக நினைப்பு போலிருக்கிறது. ஒரு பெண் தன்னை கண் கொண்டு காண மாட்டாளா, பேச மாட்டாளா என்று ஏங்குவது, அவளே இயல்பாக பேசி பழகினால் இப்படி கேவலமாக எண்ணுவது. இந்த சோழர்கள்தான் இப்படியா, அல்லது பொதுவில் ஆண்களே இப்படித்தானா? சரி, எதற்கு எதற்கு வந்தாய்? நித்திலனின் குரல் இப்போது தணிந்திருந்தது. மன்னித்துக்கொள் மித்ரா, பேசியது தவறுதான். உனக்கு ஏதாவது ஆகியிருந்தால் என்ற கோபத்தில் தயவு செய்து மன்னித்துக்கொள். அவன் உளமாற சொன்னது போலத்தான் இருந்தது. என்றாலும் கூட இன்னும் அவளுக்கு அவனை மன்னிக்க மனம் வரவில்லை. ஆனால் தான் கண்டுபிடித்த விஷயத்தை அதற்கு மேலும் எதையாவது மட்டித்தனமான காரணம் கொண்டு இழுத்தடிக்கவும் பிடிக்கவில்லை அவளுக்கு. அந்த குரல் எங்கே கேட்டேன் என்று திடீரென்று நினைவுக்கு வந்தது குமாரரே. பெண்ணென்றும் யோசியாமல் காலை வரை பொறுக்கவும் முடியாமல் உம்மிடம் சொல்ல ஓடி வந்தது அதனால்தான். அது என் தவறுதான். அமைதியாக ஆனால் திடமாக கூறியவளை விழி விரித்து பார்த்தான் நித்திலன். மனதுக்குள் பிசைந்தது அவனுக்கு. அவள் அவன் புறம் திரும்பவும் இல்லை. அது அவனை காயப்படுத்தியது. நித்திலன் மிருதுவான குரலில் கேட்டான், எங்கே கேட்டாய் மித்ரா? எப்போது கேட்டாய்? சில காலம் முன்பு எங்கள் வணிக குழாமுக்கு சொந்தமான கலம் ஒன்றை செங்கழுகு தீவுக்கு அருகில் கடற்கொள்ளையர் சிலர் பிடித்து கொண்டனர். அப்போது அந்த வழியாக வந்த மற்றொரு அரபு கலமும் சீன கலமும் இணைந்து உதவியதால் அந்த கொள்ளை கும்பல் பிடிபட்டது. அவர்களை கலத்துறையில் வைத்து விசாரித்து கொண்டிருந்தார்கள். இந்த குரலை அங்கே கேட்ட நினைவு. ஒரு மாதிரி கரகரவென்று அவ்வப்போது காற்றை இழுத்து இழுத்து பேசுவது வினோதமாக இருப்பதாய் அன்றே எனக்கு தோன்றியது. அந்த கொள்ளையர்கள் ஏறத்தாழ முப்பதின்மர் என்று நினைக்கிறேன். அவர்களில் ஒருவனாகத்தான் அவன் இருக்க வேண்டும். கடற்கொள்ளையனா? ஆம். சோர்வாய் ஆசனத்தில் அமர்ந்தான் நித்திலன். அப்படியென்றால் அவனை இனி தேடுவது முடியாத காரியம். அவன் கிடைப்பதும் அரிது இல்லையா? முடியாது என்று இல்லை. வெறும் மாலுமியாக நம் கணக்கில் இருந்தவன் இப்போது கடற்கொள்ளையன் என்று தெளிவாகிவிட்டது. அன்று பிடிபட்டவர்களில் பெரும்பான்மையோரை அடிமைகளாக ஸ்ரீவிஜய நகரத்துக்கு அனுப்பிவிட்டனர். இவன் அதிலிருந்து எப்படியோ தப்பி இருக்க வேண்டும். எந்தெந்த சமயம் எத்தனை பேர் அடிமைகளாக எங்கெங்கே அனுப்பப்பட்டனர், அவர்களில் எத்தனை பேர் தற்போது இங்கே பணியில் இருக்கின்றனர் என்பது போன்ற குறிப்புகள் களத்துறை அதிகாரியிடம் இருக்கும். இது குறித்து அவரை விசாரித்தால் வலை இன்னும் சிறுக்கும். ஆச்சரியத்தில் நித்திலனின் புருவம் விண்ணை தொட்டு நின்றது. கொஞ்சம் போல நம்பிக்கையும் பிறந்தது. ஆனாலும் நீ இப்படி காயப்பட்டது என் மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. வலிக்கிறதா?
கத்தியால் ஏற்பட்ட வலி கூட பெரிதாக தெரியவில்லை. அவளது குத்தல் பார்வையில் தலை கவிழ்ந்தான் நித்திலன். உன் தந்தை கேட்டால் என்ன சொல்வாய்? என்னை பற்றி கவலைப்படுபவர் போலவா சற்று முன்பு பேசினீர்கள்? அவள் கேள்வியில் அவன் முகம் வாடவும் அவளுக்கு மனம் வெதும்பியது. பேச்சை திசை திருப்ப முயன்றாள். என்ன கேட்டீர்கள்? என் தந்தை பற்றியா? ம், முதலில் என் தந்தை இப்போது எங்கிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. ஸ்ரீ விஜயத்தின் மிகச் சிறந்த வணிகர் அவர். அவர் செல்லாத நாடில்லை, ஓடாத கடல் இல்லை, பேசாத மொழி இல்லை. திடீரென்று வருவார். ஒரு வருடம் மூன்று வருடம் கூட எங்கும் போகாமல் கடாரத்திலே என்னுடனேயே இருப்பார். பின் கிளம்பி போய்விடுவார். ஆனால் இரண்டு மூன்று வருடத்துக்கு ஒரு முறையாவது வந்து பார்த்துவிட்டு போவார், நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லையா என்று. மித்ரா! அவனது பதற்றம் கண்டு அவள் கலகலவென்று நகைத்தாள். பதற வேண்டாம் குமாரரே, எனக்கு அது குறித்த கவலையும் இல்லை, கோபமும் இல்லை. அதையெல்லாம் தான் நான் தாண்டி விட்டேனே. எப்போது தெரியுமா? என்னை அவர் சீனத்துக்கு அழைத்து சென்ற போது. உலகம் சுற்றுவதில் அவருக்கு உள்ள ஆர்வமும் முனைப்பும் அப்போது எனக்கும் தொற்றிக் கொண்டு விட்டது. அவர் மீதிருந்த கோபமும் போய்விட்டது. சொல்லப்போனால் இப்போதெல்லாம் என்னையும் அழைத்து செல்வதில்லையே என்ற கோபம்தான் அதிகம். ஆனால் என்ன செய்வது? இங்கே அங்காடியை கவனிக்கும் பொறுப்பில் பாதி என்னுடையது. என் மாமன் தான் பார்த்து கொள்கிறார் என்ற போதும் நானும் அவ்வப்போது இந்த வேளையாக போய் வருவதுண்டு. நான் தக்கோலம் வந்ததும் அப்படித்தான். இதோ இப்போது கூட கங்கா நகரத்துக்கான கொள்முதலை எடுத்துக்கொண்டுதான் போகிறேன். அவள் மீதிருந்த மதிப்பு இப்போது மும்மடங்கு உயர்ந்திருந்தது நித்திலனுக்கு. அப்படி என்றால் இப்போது உன் தந்தை எங்கிருக்கிறார் என்று தெரியாது. நான் பார்த்து பல திங்கள்கள் ஆகிவிட்டன. கடந்த ஒரு வருட காலமாகவே அவர் ஒரு பெரிய வணிக தொடர்பு குறித்து சீன தேசம் சென்றிருப்பதாய் அவர் சொல்லிவிட்டு கூட செல்லவில்லை. செய்திதான் வந்தது. யார் கண்டது? இதோ நான் போகும் தருவாயில் அங்கே தலைநகர் மாளிகையில் எனக்காக காத்து கொண்டிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவள் சொல்லும் போதே கண்களில் எதிர்பார்ப்பும் ஏக்கமும் கூடவே சிறிது சீற்றமும் தெரிந்தது அவனுக்கு. தந்தை மீது கோபம்தான் போலும், பாவம் என்று அவன் மனம் உருகி போனது. அதெல்லாம் கிடக்கட்டும் குமாரரே, நம் கதைக்கு வருவோம். உங்களுக்கு அவன் வந்தது எப்படி தெரிந்தது? இரவில் அவன் வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்தீர்களா? எதிர்பார்த்தேன் மித்ரா. இரவில் எவ்வளவு முயன்றும் உறக்கம்தான் வர மறுக்கிறதே. அதனால் இதை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அவர்கள் திட்டத்தை கண்டுகொண்டபடியால் அவன் கண்டிப்பாக என்னை தாக்க வருவான் என்று தோன்றியது. அதனால்தான் கட்டிலில் நான் உறங்குவது போல மெத்தையை தயார் செய்து வைத்துவிட்டு கதவுகளையும் தாழிடாமல் விட்டு மறைந்து கொண்டிருந்தேன். என்னை ஏமாற்றாமல் அவனும் வந்தான். உறங்கிக் கொண்டிருப்பதாக நினைத்து மெத்தை மீது கத்தியை எறிந்தான். நீயும் வந்தாய். அவனிடம் மீதமிருந்த குறுவாளையும் பிடுங்கிக் கொண்டேன் வித்தியாசமான முறையில். அவள் கண்கள் பளபளக்க சொல்லி சிரிக்கவும் அவனும் சேர்ந்து கொண்டான். மன்னித்துக் கொள்ளுங்கள் குமாரரே, என்னால் மீண்டும் ஒரு முறை அவனை தவற விட்டு விட்டீர்களா?
சேச்சே, என்ன வார்த்தை இது மித்ரா? என்னால் உயிர் போகும் அளவு அபாயத்தில் சிக்கிவிட்டு இப்படியெல்லாம் பேசி என்னை கொல்லாதே. ஆஹா, இப்படி ஒரு எண்ணமா உமக்கு? உங்களால் எல்லாம் இல்லை. நான் காயப்பட்டது என் அவசர புத்தியால் தான், உங்களால் இல்லை. ஆனால் பசுமரத்து ஆணி போல மிக ஆழமான பாடம்தான். வலியை பொறுத்து கொண்டு சிரித்தாள். அந்த புன்னகையை கண்டு அவன் முகம் தாமரையாக விரிந்தது. ராஜேந்திர சோழ மாளிகை, முடிகொண்ட சோழபுரம், பழையாறை. அரண்மனையின் நந்தவன பகுதி அந்தியின் அழகையெல்லாம் பூசிக்கொண்டு அமைதியாக நின்றது. அதை கண்டு களிப்புறும் எண்ணம் சிறிதும் இல்லாமல் அங்கிருந்த வசந்த மண்டபத்தில் கூடியிருந்த அந்த சிறு கூட்டத்தில் அனைவரும் ஒருவர் ஒருவர் முகம் பார்த்தபடி இருந்தனர். சோழ சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜேந்திரர் சோநாட்டின் முதன்மை படை தளபதிகளில் ஒருவனும் அரசரின் அணுக்க தளபதியுமான அரையன் ராஜராஜன், வந்தியத்தேவர், பிரம்மராயர் ஆகியோரே அங்கு கூடியிருந்தவர்கள். ராஜேந்திர சோழர் முகம் அன்றும் சற்றே களை இழந்து காணப்பட்டது. வந்தியத்தேவரோ என்றும் மாறாத மார்க்கண்டேய புன்னகையுடன் அவர் அருகே அமர்ந்திருந்தார். தன் மருமானின் சலனம் தோய்ந்த முகத்தை கண்ட அவர் அவரது தோளில் கை போட்டு மெல்ல அழுத்தினார். நிமிர்ந்து பார்த்த ராஜேந்திரரின் கண்களை சந்தித்த அந்த வயோதிக கண்கள் தனியொளி பெற்றவையாக இருந்தன. அவை ஏதோ ஒரு சக்தியை தன்னுள்ளிருந்து பாய்ச்சுவது போல இருக்க, அதை மெய்ப்பிப்பது போல மன்னரின் முகமும் அதை பற்றி கொண்ட வினாடி பழைய பொலிவை பெற்றது. ஒரு புன்னகையோடே மற்றையோரை திரும்பி பார்த்தார். தளபதியாரின் வருகை மகிழ்ச்சியை தருகிறது. இது கேட்ட அரையன் ராஜராஜனின் முகம் ஒளி பெற்று பணிவான வணக்கத்தை நன்றி என வெளிப்படுத்தியது. கடாரத்திலே சோழப்படையின் வீரத்தை விளக்கி காட்டிய சிறப்புமிக்க தளபதி தன் அடக்கத்தை காட்டியவனாக பணிவோடு நின்று கொண்டிருந்தான். இளவரசரும் மாராயரும் மீண்டும் கடாரம் சென்றிருப்பதாக கேள்விப்பட்டேனே. அங்கே அவர்களும் நம் அன்புக்குரிய கடாரத்து அரையரும் சுகம்தானே? அவன் கேட்டான். ம், மன்னரின் முகம் வாடி தெரிகிறதே. யார் தலையை சீவி வரட்டும்? பார்த்தாயா ராஜேந்திரா, எத்தனை இளநீர் சீவி வரட்டும் என்பது போல கேட்கிறான் இவன். இவனைப் போல வீரர்கள் உன் அருகில் இருக்கும் வரைக்கும் உன் முகம் இப்படி சோபை இழக்கலாகாது. வந்தியத்தேவர் இலகு குரலில் சொன்னார். உண்மைதான் மாமா, மெல்ல புன்னகைத்தார் மன்னர். அரையனின் குழம்பிய முகத்தை கண்டு சிரித்தார் வல்லவரையர். என்ன குழப்பம்? வங்கத்திலிருந்து நீ வந்ததும் நடந்ததெல்லாம் மறந்துவிட்டதா சோழியவரையா? நாகப்பட்டினத்து விகாரையின் பிக்கு யோகசாரர் கொலையை பற்றி சொல்கிறீர்களா? அதெப்படி மறக்கும் வல்லவரையரே? அதன் பிறகு நடந்த கடார படையெடுப்பும் கூடத்தான் இன்னும் பசுமரத்தானியாக மனதில் நிற்கிறதே.
ஆனால் கடார படையெடுப்பு முடிந்து வந்த கையோடு மீண்டும் நீ வடக்கே போக வேண்டியதாகிவிட்டதல்லவா? அதனால் அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் நீ அறிய வாய்ப்பில்லை. என்ன நடந்தது? திடீரென்று சோழேந்திரர் கடாரம் செல்ல வேண்டிய அவசியம் ஏன் நேர்ந்தது? வல்லவரையரின் சிறு தலையசைப்பில் சொல்ல துவங்கினார் பிரம்மராயர். ராஜேந்திர சோழதேவர் சிறு வயதினராக இருந்தபோது அவர் தம் தந்தை ராஜராஜர் ஸ்ரீவிஜய பேரரசர் மார விஜயோத்துங்கவர்மரின் வேண்டுகோளின்படி நாகப்பட்டினத்தில் அவர் தந்தை பெயரில் சூளாமணி பன்ம விகாரை ஒன்றை கட்ட ஒப்புக்கொண்டார். அப்போது ஸ்ரீவிஜயத்தில் இருந்து சூளாமணி பன்ம விகாரைக்கு வந்து சேர்ந்தவர்களில் ஒருவர்தான் யோகசாரர். ராஜேந்திர தேவரின் பிராயம்தான் அவருக்கும் இருக்கும். முதலில் சம வயது தோழர்களாக இருந்தவர்கள் விரைவில் மனதுக்கு ஏய்ந்த ஆத்ம நண்பர்களாகி போனார்கள். வயதும் அனுபவமும் ஏற ஏற சக்கரவர்த்தியின் ஒரு நல்ல நண்பரும் ஆலோசகருமாக மாறி அவரது நன்மதிப்பு பெற்ற சிலரில் ஒருவர் என்ற அந்தஸ்தை பெற்றார் யோகசாரர். சமய வேறுபாடும் கூட இந்த நட்பை சாய்த்துவிட முடியவில்லை. அத்தகைய ஈர்ப்பை யோகசாரரின் ஞானமும் கருணையும் ஏற்படுத்தியிருந்தன. அவர் இறந்து அவர் கை கொண்டிருந்த ஓலை சொன்ன பயங்கரத்தின் தொடர்ச்சியாக படையெடுப்பும் நடந்து முடிந்து சில காலம் கழித்து சோழியவரையன் வடக்கே சென்று விட்டிருந்த சமயம் ஒரு நாள் நாகப்பட்டின விகாரத்து பள்ளியிலிருந்து பிக்கு ஜெயபாலர் அரசவைக்கு வந்திருந்தார். முன்பு யோகசாரர் எழுதியதாக சொல்லப்பட்ட ஓலையை கொணர்ந்த அதே பிக்குதான் இவர். இந்த முறையும் அவர் கையில் ஒரு ஓலை. சலனமுற்ற கண்களோடு நடுங்கும் விரல்களால் அவர் நீட்டிய அந்த புதிய ஓலையை முந்தைய ஓலையைக் காட்டிலும் அதி பயங்கரமான செய்தி தாங்கியிருந்தது. அதன் சாராம்சம் அறிந்ததும் அந்த அவையிலிருந்த அத்தனை பேருமே அதிர்ச்சியும் வேதனையும் சினமும் அழுத்தமுமாக உணர்ந்து சில கணங்கள் சிலையாக நின்றனர். அதில் வரையப்பட்டிருந்த செய்தி இதுதான். தோழரே, சமயம் அதிகமில்லை. உங்களை காண முடியாமல் உண்மைகளை சொல்ல முடியாமல் போய்விடும் என்றே தோன்றுகிறது. உம்மை போன்றே எனக்கு இன்னொரு இனிய நண்பர் கடாரத்தரையர் சங்கிரமர் என்பது தாங்கள் அறியாததில்லை. சில காலம் முன்பு ஸ்வர்ண தீபம் சென்ற நான் பிக்கு தர்மகீர்த்தியோடு தங்கியிருந்த சமயம் ஒரு நாள் இரவில் மறைவாய் இருவர் பேசிக்கொள்வதை கேட்க நேர்ந்தது. கடார மன்னர் சங்கிரமருக்கு எதிராக பெரும் சதி ஒன்றை வரைந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். தோழரே, அந்த மனிதரின் திட்டங்களை கேட்டபோது எனக்கு மிக வேதனையாக இருந்தது. அவர் சங்கிரமருக்கு மட்டுமான எதிரி அல்லர். சோநாட்டின் கீழைக்கடல் வர்த்தகத்துக்கும் அவரே எதிரி. அவரது நடவடிக்கைகள் பல ஆண்டுகளாக எவருக்குமே தெரியாமல் இருந்திருக்கிறது. அத்தகைய மனிதரின் அடையாளத்தை சொல்ல முடியாமல் போவதற்காக வருந்துகிறேன். அவர் யார் என்று கண்டுகொள்ள முனைந்தபோது தவறி அவர்கள் என் இருப்பை கண்டுகொண்டு விட்டார்கள். நான் அக்கணம் லோகநாதர் அருளால் எப்படியோ தப்பித்தேன். பிக்கு தர்மகீர்த்தியிடம் கூட இது குறித்து பேச முடியவில்லை. இதனால் அங்கிருந்து உடனே வெளியேறினேன். பிறகு அந்த மாயாவியின் ஆட்கள் எல்லா இடங்களிலும் இருப்பதை உணர்ந்தேன்.
என்னால் கடாரத்தரையர் சங்கிரமரை சந்திக்கவோ இது குறித்து செய்தி அனுப்பவோ இயலவில்லை. சோதனை பின் சோதனை தொடர்ந்தது. கடாரத்திலேயே என்னை கொலை செய்ய முயற்சிகள் நடந்தன. அதிலிருந்து ஒரு அருமையான மனிதர் தன் இன்னுயிர் தந்து என்னை மீட்டு சோழ நாடு செல்லும் களத்தில் சேர்த்தார். நானும் இங்கே வந்து சேர்ந்தேன். என் நண்பரான உம்மிடம் சொல்லி வழி காணலாம் என்று எண்ணி உம்மை காண பல முறை முயன்றேன். அந்த மாயாவியின் சாயை புகை போல என்னை தொடர்ந்து இங்கும் வந்துவிட்டது. அதை நான் அறிந்தே இருக்கிறேன். நாளை சூரிய உதயத்தை என் பூவுடல் காணப்போவதில்லை என்பதும் நான் அறிவேன். இந்த ஓலையாவது உம்மிடம் சேர வேண்டும் என்று அந்த லோகநாதரை வேண்டிக் கொள்கிறேன். எப்படியாவது என் விகாரத்து பிக்கு ஜெயபாலரிடம் இந்த ஓலையை தந்து விடுகிறேன். இந்த பெரும் சதியிலிருந்து ஏதாகிலும் ஒரு வகையில் சங்கரமரை காக்க முயற்சி செய்யுங்கள். அதற்கு அபிடேகநாதரின் அருள் பரிபூரணமாக கிடைக்க பிரார்த்திக்கிறேன். இப்படி இருந்தது அந்த ஓலை. சொல்லி முடித்தார் பிரம்மராயர். இந்த புதிய ஓலை அவருக்கு எங்கு கிடைத்ததாம்? அரையன் கேள்வியில் அவசரம். இது புதிய ஓலை அல்ல சோழியவரையா, இதுதான் உண்மையில் யோகசாரர் எழுதிய முதல் மற்றும் ஒரே ஓலை. யோகசாரர் கொல்லப்பட்ட அன்று இரவு அவர் இதை வரைந்து முடித்த பிக்கு ஜெயபாலரிடம் கொடுக்க நினைத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன் அந்த கொலைபாதகன் அவரை நெருங்கிவிடவே அவசரமாக இதை தன் அறையின் மூலையில் எறிந்திருக்கிறார். இந்த ஓலையும் பூக்குடலைகளுக்கு மத்தியில் வரையாத பசைப்பட குவியல்களுடன் சென்று விழுந்திருக்கிறது. அவர் ஓலை எழுதிய விவரம் அறியாமலேயே அந்த கொடூரன் அவர் உடல் அருகே அவர் எழுதியது போல அந்த சதி ஓலையை வைத்துவிட்டு போயிருக்கிறான். அவன் விரும்பியது போல நாமும் அந்த ஓலையைத்தானே உண்மை என நம்பிவிட்டோம். பல காலம் கழித்து யோகசாரரின் மந்திர ஓலை குறிப்புகளை கோர்வை செய்து கொண்டிருந்த பிக்கு ஜெயபாலரின் கையில் இந்த ஓலை கிடைத்திருக்கிறது. ஆனால் காலம்தான் கடந்துவிட்டது என்று முடித்தார் பிரம்மராயர். சற்று நேரம் ஏதும் சொல்லாமல் நின்ற அரையன் ராஜராஜன் கண்கள் ஒளிர்ந்த விதம் அவை கண்ணீரில் மிதந்து கொண்டிருப்பதை தெளிவுபடுத்தியது. எத்தகைய தவறு நேர்ந்து விட்டிருக்கிறது என்று எண்ணி மாய்ந்த அவனது உள்ளம் அவனது வதனத்தில் பிம்பமாக மாற அதை கண்ட மன்னர் முகம் மீண்டும் சலனமுற்றது. அதை கண்ணுற்ற வந்தியத்தேவர் எரிச்சல் மிகவே, சோழியவரையா, போதும், இப்படி மாறி மாறி நீங்கள் கண்ணீரில் கரைவதற்கு காரணமும் இல்லை காலமும் இல்லை, உனக்கு புரிகிறதா? வந்தியத்தேவரின் கண்ணீர் குரலில் அரையனின் கண்கள் அதிர்ந்து கண்ணீர் தெறித்து விழுந்தது. அவசரமாய் திரும்பி அதை மறைத்து துடைத்து கொண்டவன் மீண்டும் திரும்பிய போது அந்த ஒளி பொருந்திய முகம் சிவந்து கிடந்தது. இதற்கு யார் காரணம் ஐயனே? இன்னும் விளங்காத புதிர் இதுதானா? அப்படி சொல்லிவிட முடியாது அரையா, ஒரு யூகம் இருக்கிறது. என்னவென்று? இன்று நேற்றல்ல, பல நாளாய் சிறுக சிறுக நூல் கோர்த்து கண்களுக்கு எதிரேயே புலப்படாத வண்ணம் சங்கிரமருக்கு எதிராக மட்டுமல்ல, நமது சோழ தேசத்துக்கு எதிராகவும் மிகவும் நேர்த்தியாக திரை நெய்யப்பட்டிருக்கிறது. யோகசாரர் புண்ணியத்தில் அதை இந்த மட்டிலுமாவது அறிந்து கொண்டோமே.
அதனால் நாமும் அதற்கு சரியாக நெய்யாவிட்டால் சோழன் திறமையை உலகம் அறிவது எப்படி? புரிகிறது. நெசவாளர்கள் புறப்பட்டாயிற்றா? அந்த இளம் தளபதியைக் கண்டு புன்னகைத்தார் மன்னர். ஆம் சோழியவரையா, போயிருக்கிறார்கள். புது புது வித்தை சொல்லி அனுப்பியிருக்கிறார் மாமா. மன்னரின் பேச்சில் புன்னகை விளைய நின்ற வந்தியத்தேவரை பார்த்து சிரித்தான் அரையன் ராசராசன். அப்படியா ஐயனே? ஆனால் நீங்கள் சொல்வதை வைத்து பார்த்தால் நமக்கு எதிரிகள் மட்டுமின்றி துரோகிகளும் இருப்பது போல தெரிகிறதே. சரியாக சொன்னாய். துரோகிகளுக்கும் பொறி வைத்தாயிற்று. பிடிபட்டவுடன் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். உன் வெற்றிகளுக்கு இன்னும் ஒரு பரிசு. மிக்க நன்றி அரசே. அரையனின் விழிகள் பளபளத்தன. இனி கலக்கங்கொள்ள அவசியமில்லை அல்லவா? ஆம். சற்று நேரம் அமைதியாக நின்ற அரையன் கேட்டான், ஏனோ இந்த சதி இன்னும் முடிவடைந்தது போல எனக்கு தோன்ற மறுக்கிறதே. இதனால் கடாரத்தரையர் நமது பராந்தக சோழருக்கு அங்கே சௌகரியம்தானே? அது எப்படி அதற்குள் சொல்ல முடியும்? கதை கேட்டாய்தானே? சதிகாரனின் பாசறைக்கல்லவா நாம் சோழ வாரிசுகளை அனுப்பியிருக்கிறோம். தவிரவும் கடாரத்து மக்களுக்கு தங்கள் பழைய மன்னர் மீது அதீத பாசமாம். போரின் முடிவில் தலைமறைவான மன்னரை வேறு இன்னும் கண்டுகொள்ள இயலவில்லை. இவையெல்லாம் நம் பராந்தகனை எப்படி தாக்கும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வந்தியத்தேவர் இப்படி சொன்னதும் அதிர்ந்து போய் நின்றான் சோழியவரையன். அவனது வாய் பிளந்து நிலை கண்டு மன்னர் முகத்தில் மறைக்க முடியாத வருத்தமும் பிரம்மராயர் முகத்தில் மறைக்க முயன்ற வருத்தமும் தென்பட்டன. ஆனால் எது குறித்தும் கவலையின்றி மனம் விட்டு சிரிக்க துவங்கினார் வல்லவரையர் வந்தியத்தேவர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.